ஆதி சொல்றாரு, பாரதி என் அம்மா கிட்ட இருந்து நான் இதை கத்துக்கிட்டேன், இதை தமிழ் கிட்ட அப்ளை பண்றேன், நீங்க சொல்ற மாதிரி நான் சூப்பர் மேன்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் சரி எனக்கும் தமிழுக்கும் நீங்க சூப்பர் மேன் தான் அப்படின்னு சொல்றாங்க பாரதி. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்காங்க பாரதி. அப்போ மரகதம் வர்றாங்க. தமிழ் எங்க அப்படின்னாங்க. ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி பாத்திரம் எல்லாம் விளக்குனது போதும், இன்னைக்கு நம்ம மூணு பேரும் உட்காந்து சாப்பிடலாம், தமிழை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிடுறதுக்காக பாரதி அங்க போறாங்க. அப்போ வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, எப்படியாச்சு பாரதியையும் தமிழையும் நம்ம கூடயே இருக்க வச்சுக்கணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது ரூமுக்கு வர்றாங்க பாரதி. பார்த்தா ஆதி கூட தான் பேசிட்டு இருக்காங்க தமிழ். ஃப்ரெண்ட் உங்களை நானு ஆதி அப்பான்னு கூப்பிட்டுமா இல்ல ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டுமா? ஃப்ரெண்ட் நீங்க எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட், எனக்கு ரெண்டுமே ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. நான் வேணா இப்படி கூப்பிட்டுமா தமிழ் அப்பான்னு கூப்பிட்டுமா அப்படின்னு வா இது ரொம்ப சூப்பரா இருக்கு இப்படியே கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பாரதி நின்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஃப்ரெண்டு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என் கிளாஸ்ல நித்யான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ எப்ப பார்த்தாலும் ஒரு புது பென்சில் வாங்கியிருக்கா, அதாவது பென்சில் பாக்ஸ் வாங்கியிருக்கா, அது மேஜிக் பென்சில் பாக்ஸ். அதை காமிச்சு காமிச்சு வெறுப்பேத்துறா. எப்படி தெரியுமா, ஒரு பக்கம் ஷார்ப்னர் வருது, ஒரு பக்கம் கேம் வருது, இன்னொரு பக்கம் ஓபன் பண்ணா ஏதோ ஒரு புது சொல்லி அது வருது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வெறுப்பேத்திட்டே இருக்கா ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமா ஃப்ரெண்ட், வெறுப்பேத்துறனா என்ன ஃப்ரெண்ட்? ஐயோ ஃப்ரெண்ட் இதுவும் கூட உங்களுக்கு தெரியலையா, வெறுப்பேத்துறனா என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, நம்ம நாளைக்கே அந்த பென்சிலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது பென்சில் பாக்ஸை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஆதி. அப்புறம் ஃப்ரெண்டு எப்பயுமே நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம்ல, அந்த கடைக்கு நீ போக வேணாம், எப்பயுமே ஒரே ஃபிளேவர் போர் அடிக்குது ஃப்ரெண்டு. என் ஸ்கூலுக்கு போறவல்ல இன்னொரு ஷாப் பார்த்திருக்காங்க, கலர் கலரா ஐஸ்கிரீம் இருக்கு, அங்க போலாமா? ஓகே ஃப்ரெண்டு கண்டிப்பா அங்க போலாம் அப்படின்னு சொல்றாரு. இது என்னென்ன வேணும் சொல்லுங்க ஃப்ரெண்ட். அப்புறம் நம்ம பீச்சுக்கு போலாம், அங்க போலாம் இங்க போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இனிமேல் நம்ம ஜாலியா ஊர் சுத்த வேண்டியதான் அப்படின்னு ஆதியும் அதை கேட்டுட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது டப்புன்னு போனை வாங்கிடுறாங்க பாரதி. அப்புறம் ஃப்ரெண்டு உங்க அம்மா எங்க அப்படின்னு கேக்குறாரு ஆதி. அப்போ பாரதி சொல்றாங்க, அவ பாட்டுல லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கா, நீங்க பாட்டுல சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எப்பயுமே சின்ன குழந்தைங்க கேட்டதை உடனே வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க பாரதி. அதுக்கு ஆதி சொல்றாரு, அப்பாவும் பொண்ணும் ஏதோ பேசிட்டு இருக்கோம், நீ என்ன குறுக்குல வந்து பேசிட்டு இருக்க, என் பொண்ணு இப்பதான் என்கிட்டயே கேக்குறா, அது வேணும் இது வேணும், நீங்க என்னன்னா வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, இது அப்பா பொண்ணுக்குள்ள இருக்கிற டீலு, யாரும் இதுல தலையிட வேண்டாம், போங்க மேடம் போய் இந்த மிரட்டுற வேலையெல்லாம் ஆபீஸ்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க பாரதி. என் ஃப்ரெண்ட் என்ன பேசுறாங்க, நீங்க பாட்டுல சிரிச்சிட்டு இருக்கீங்க, போனை கொடுமா அப்படின்னு சொல்லி போனை வாங்கி, ஃப்ரெண்ட் நானும் கூட அம்மா திட்டுவாங்கன்னு நினைச்சு சிரிக்கிறாங்க. என்ன திட்டுவாங்களா, திட்டு சொல்லு, நம்ம ரெண்டு பேர்த்தையும் கண்ட்ரோல் பண்ற ரைட்ஸ் யாருக்குமே இல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாரு ஆதி. ஒரே சிரிப்பு தமிழுக்கு. மரகதம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, என்னடா இது போனவ ஆளவே காணா, ஒருவேளை தமிழ் என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு வர்றாங்க. தமிழ் வந்து போன் பேசிட்டு இருக்காங்க. குடிடி நீயே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போனை வாங்கி பாரதி பேசுறாங்க. பாரதி கிட்ட இருந்த போனை பிடி தமிழ் பேசுறாங்க. மறுபடியும் பாரதி போனை பிடி பேசுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பயங்கர கடுப்பாயிடுறாங்க. மணி பத்தாகுது, பத்தரை ஆகுது. மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்து பாக்குறாங்க. தமிழும் தூங்கிட்டாங்க. பாரதி ஆதி கூட போன் பேசிக்கிட்டே இருக்காங்க. செம்ம கடுப்பாயிடுறாங்க. சாப்பாட்டெல்லாம் எடுத்து கொண்டு போய் அடுப்புல வச்சுட்டு செம்ம கடுப்புல நிற்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிடுது. மணி வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. என்ன மாப்பிள்ள சாப்பிடுற நேரத்துல காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மரகதம் கேக்குறாங்க. கரெக்டா வந்து ரத்தனம் வர்றாரு. மாப்பிள்ள நல்ல வேலைக்கு நீங்க வேலைக்கு போகாம இருக்கீங்க, நல்லா வந்த விஷயத்த சொல்லிடுறேன், சம்மந்தியமா கால் பண்ணிடுறாங்க, சீக்கிரமே வந்து நாள் குறிச்சு நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாரதியும் கூப்பிட்டுட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா மரகதத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல. மரகதம் வெறுப்போட பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள நல்லா வேக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி மாமா நீங்க என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் லீவ் போட்டுறேன் மாமா அப்படின்னு மணி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரத்தனம் போன பின்னாடி உடனே வாசுவோட போட்டோவுக்கு மாலை போட்டுட்டு, வாசு நீ இந்த விருந்தப்போ இந்த வீட்டுல அப்படின்னு நீ சுத்திக்கிட்டே இருப்ப, என் மேல எவ்வளவு பாசமா இருப்ப, இப்ப அதெல்லாம் யாருமே நினைக்கிறது இல்லடா, உன்னை பத்தி யாருமே நினைக்கிறது இல்ல, எல்லாரும் மறந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தமிழ் கேக்குறாங்க, ஒரு நாளும் கூட போட்டோக்கு நீங்க மாலை போட்டதே இல்ல பாட்டி, இன்னைக்கு என்ன புதுசா மாலை போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏ தமிழ் பேசாம இருக்க மாட்டியாடி அப்படின்னு புடிச்சு திட்டிட்டு இருக்காங்க. பாரதியும் செம்ம கடுப்புல பாத்துக்கிட்டு இருக்காங்க மரகதமும். அடுத்தது பாத்தீங்கன்னா சாரதாவும் ஸ்வேதா ரெண்டு பேரும் வர்றாங்க. அதை பார்த்தோன்னே பாட்டி அப்படின்னு ஓடி போய் கட்டி புடிச்சுக்கிறாங்க சாரதாவை தமிழ். அது மட்டும் இல்லைங்க, ஸ்வேதா ஹாய் வாங்கன்னு தூக்கி இடு வச்சுக்கிட்டு உங்க பேர் என்ன அப்படின்னு நைஸா கேட்டுட்டு இருக்காங்க. இதுல என்ன வில்லங்க இருக்கோ தெரியல, எதுக்காக இந்த வேலையெல்லாம் நம்ம ஸ்வேதா பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்களோ தெரியல, ஏதாச்சும் பெரிய ஆப்பு வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ள வர்றாங்க. வாங்க சம்மந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரத்தனமும் அதுக்குள்ள மரகதம் வந்துடுறாங்க, பாரதியும் வந்துடுறாங்க. அப்போ வந்து இந்த பொண்ணு யாருங்க சம்மந்தி அப்படின்னு ரத்தனம் கேக்குறாரு. இவன் என் தம்பி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கிள் உங்களுக்கு உடம்புலாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்வேதா அதெல்லாம் மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கோவமா சொல்றாங்க. மரகதம் இதுதான் என் சம்சாரங்க, பேசுறதுனே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கும் போதே ஏமா இது ஆதி அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க இருந்தவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் ஏய் தமிழ் அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பாரதி திட்டுறாங்க. அப்ப வந்து பரவாயில்ல விடுங்க, சின்ன குழந்தை தானே அப்படின்னு சொல்லி ஸ்வேதா ரொம்ப நல்லா பொண்ணா நடந்துக்கிறாங்க. இனி எவ்வளவு பெரிய ஆப்பு வைக்க போறாங்கன்னு தெரியல, ரொம்ப நல்லா பொண்ணா பேசிட்டு இருக்கிறாங்க ஸ்வேதாவும். அதுக்கப்புறம் சாரதா சொல்றாங்க, என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் வந்து பெருசா வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே நாங்களே எங்க பையனுக்கு சின்னதா தான் கல்யாணத்துல வச்சோம் துரைக்கு அப்படின்னு சொல்லி மரகதம் சொல்றாங்க. ஏங்க அவ கிடக்குறாங்க, நீங்க சொல்லுங்க தாராளமா பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி ரத்தனமும் சொல்றாரு. அங்கிருந்து மரகதம் போன பின்னாடி ரத்தனம் சொல்றாரு, மன்னிச்சுக்கோங்கம்மா அவன் அப்படிதான் பேசுவான், பையன் ஜெயிலுக்கு போயிட்டான்ல அந்த கோவத்துல அவ பேசிட்டு இருக்கிறா, ஆனா எனக்கெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, அவனை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்றாரு ரத்னம். சரி நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தமிழ் கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு போறாங்க. மாமா நான் வந்து வழி அனுப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போயிட்டு வழி அனுப்பிட்டு வந்துட்டு ஏதோ பேசுறதுக்காக ரத்தனம் கிட்ட நிக்கிறாங்க. என்னம்மா ஏதோ ஒண்ணு சொல்றதுக்கு நினைக்கிறேன்னு நினைக்கிறேன், என்னம்மா சொல்லு அப்படின்னு ரத்தனம் சொல்றாங்க. இல்ல மாமா, நிச்சயம் இவ்வளவு பெருசு தேவையில்லை, பெருசா ஒண்ணு கிராண்டா வேண்டாம், இதை நான் ஆதி கிட்ட பேசலான்ட்டு இருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. அதுக்கு ரத்தனம் சொல்றாரு, இல்லம்மா வேண்டாம்மா, அவங்க ஒரே பையனுக்கு பெருசா கிராண்டா பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, பண்ணிட்டு விடுமா, நானும் வேண்டாம் தான் நினைச்சேன், இருந்தாலும் அவங்க ஆசைப்படுறாங்கம்மா, பண்ணிட்டு விடு அப்படின்னு சொல்றாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வர்றாங்க பாரதி, ஆதி, அப்புறம் வந்து தமிழ். ஒரு டெடி பேர் வேற புதுசா வாங்கியிருக்காங்க. தமிழ் ஃப்ரெண்ட், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னல, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம், டெடி பியருக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க. பாரதி கேக்குறாங்க, அப்போ நீ எப்போ வந்தாலும் ரெண்டு ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவியா அப்படிங்கிறது சொல்லாத அப்படின்னு கையை காட்டுறாரு ஆதி. இல்லம்மா இல்லம்மா, நான் எப்பயுமே வந்தா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன், ஃப்ரெண்டு ரொம்ப ஸ்ட்ரிக்மா. ஆ கரெக்ட் ஃப்ரெண்ட் கரெக்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு வெண்ணிலா, ஒரு சாக்லேட் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காரு ஆதி. அப்படியே பார்த்து லுக் விட்டு ஒரு ஸ்மைல் பண்றாங்க பாரதி. ஆதியை பார்த்து அப்படியே ஆதியும் அப்படியே லைட்டா ஸ்மைல் பண்றாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாரதி வந்து ஆதி, உங்க அம்மா அந்த நிச்சயத்தை பத்தி பேசினாங்களா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட பேசிட்டு தான் பாரதி உங்ககிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கும் போது போச்சுடா என்னடா சொல்ல போறா அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே சொல்லுங்க பாரதி அப்படிங்கிறாங்க. இல்ல துரை வந்து ஜெயிலுக்கு போனதுனால அத்தை கொஞ்சம் கோவமா இருக்காங்க, இதுல வேற கிராண்டா நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு வேற சொல்றாங்க, அத்தை ரொம்ப கோவமாவும் வெறுப்பாவும் இருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு அத்தை சம்மதிச்சதுக்கு காரணமே மாமா தான், மாமா கிட்ட இருக்க பயத்தினாலதான் அவங்க ஒன்னும் சொல்லாம இருக்காங்க, அதனால நிச்சயம் ஒன்னும் பண்ணாம சிம்பிளா கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளவுதானா பாரதி, நானும் கூட ஏதோ ஒண்ணு சொல்றீங்களோன்னு பயந்துட்டேன். ரொம்ப சிம்பிள் பாரதி, அந்த துரை அவன் செஞ்ச தப்புக்கு ஜெயில இருக்கான் இப்போ, நீங்க இந்த நிச்சயதார்த்தத்தை வேண்டாம் சொல்றதுக்கும் இதுக்கும் எந்த லாஜிக்